அங்க இருந்து பேசு, இங்கிட்ட ஆள் இருக்குல்ல.
ஆ, அங்க போய் காட்டுங்க லைவ.
இல்லை, இவங்க தான் இங்கே வர சொன்னோம்.
யாரு?
எங்கே போனாலும் ஒரு பிரச்சனையாக தான் இருக்கு. கச்சமச்சா கச்சமச்சா கச்சமச்சா, அடே கச்சமச்சா கச்சமச்சா கச்சமச்சா, எங்கே போனாலும் கச்சமுச்சாவா இருக்குடா. இங்கே பாருங்க, எல்லா பேரும் விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க. எலுமிச்சம்பழம் விளக்கு.
அவன் பேசுறான், அவன் கூட போயிட்டு வந்தேன் நானு.
சரியா சாமி? நிறையா விளக்கு போட்டு போயிட்டாங்க.
அவன் கோயில் எல்லா
பார்க்காதவங்க நல்லா அந்த லைவை எடுத்து திருப்பி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அம்மா எப்படி இருக்காங்க பாருங்க.
போகாம நேத்து மாதிரி வண்டியில
எந்த தீய சக்தி நம்மளை அஞ்ச அண்ட முடியாது, அப்படி ஒரு சக்தி. அம்மா நைட்டு சீக்கிரம் லைவ் வர லேட் லேட் ஆகுதா? ஏன்னா பேட் கமெண்ட்ஸ்லாம் பார்க்காம நிம்மதியாக தூங்க முடியாதுல்ல, அப்படித்தானே? சரி சரி.
அவங்க எங்களுக்கு முன்னாடி போய் என்ன இருந்தாங்க? வருத்தப்படல, சும்மா போய் அந்த பிள்ளைய லவ் பண்ண பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்காங்களா வந்து.
ஆ ரெண்டு நிமிஷம் இருக்கு.
லவ் பண்றாங்களா?
சாப்பாடி
இல்ல, இவங்க வீட்டுல கல்யாணம் இப்ப இல்ல, இப்ப போய் பேசி பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க, பேசி முடிச்சுட்டாங்கன்னா அடுத்த வருஷம் கல்யாணம்.
தெரியல சார், பார்த்துக்கோங்க அம்மாவை.
ஆனா பொண்ணு இப்ப அந்த வீட்டுல
கடல் கண்ணி பேட் கமெண்ட்ஸ் பார்க்காம தூக்கம் வராதா அவங்களுக்கெல்லாம். நான் அந்த முடிக்க போகிறேன், நீ ரெண்டு நிமிஷம் இருக்கு சரியா? முடிச்சிடுறேன். நல்லா கும்பிட்டுக்கோங்க. முடிச்சிட்டேன்னா க எடுத்து பார்த்து நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. ஓகே ஓகே.
அப்படி நினைக்கிறாங்க. நம்ம நானும் அங்கனே கை கழுவும் போது சாமி சொன்னேன், என்ன வேலை?
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா அம்மா.
போன் பே போட்டு மயனுக்கு ஜிபேல போட்டு
ஸ்நாக்ஸ் வேணுமா?
ஜிபேல போட்டு
என்னடி செல்லம் வேணும் ஸ்நாக்ஸு? ஆமாம், அம்மா கோயிலுக்கு போயிருக்கல, அப்போ ஸ்நாக்ஸ் வேணும்ல உனக்கு. சரி அப்பா எனக்கு முடியல. ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன் அம்மா, வாங்கிட்டு வரேன் சாமி ஸ்நாக்ஸ். ஆமாம், என் பிள்ளை ஸ்நாக்ஸ் கேட்குதுல, அல்வா குச்சி மிட்டாயி எல்லாம் வாங்கிட்டு வர்றேன் வீட்டுக்கு.
என்னைய சொல்லிட்டு போறாங்க கடையில.
பாய் அம்மா கிளம்புறேன். நைட்டு பதினோரு மணி லைவுக்கு மறக்காமல் வாருங்கள் வாருங்கள் என இந்த மதுரை Thirupalai valarmathi ஆயா அழைக்கிறேன், அன்புடன் அழைக்கிறேன். வாங்க, ஆயா லைவை பார்க்க மறக்காதீங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கோவில்கள் அனைத்தையும் நான் நேரில் போய் உங்களுக்கு காமிப்பேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அதுக்கு என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். பண்ணிவிட்டு ஆல் பட்டனை பெல் பெல் ஐக்கானை தொடணும். அப்புறம் ஆல் கொடுக்கணும். பெல் தம்பி கொஞ்சம் அமைதியாக இருத்தங்க.
லைக் நிறைய விழுகுதாக்கா? நான் தான் போட்டது. சரி பண்ணுங்க பண்ணுங்க.
கொடுத்துட்டு சரிங்களா, பெல் ஐக்கானை தட்டுங்க, என்னுடைய வீடியோ வரும். ஆயா கிளம்புறேன்.